Chennai Silks Aadi sale தள்ளுபடி Up to fifty percent.
Chennai Silks in Aha Oho Aadi sale.
பழைய நகையை கொடுத்து ஃபைவ் டு லெவன் மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
புதுச்சேரி நெட்டப்பாக்கம் அடுத்த பனையடிக்குப்பம் வையாபுரி நகரைச் சேர்ந்தவர் ராஜகுரு. முப்பத்தி நான்கு வயதான இவர் வெல்டராக வேலை பார்த்து வருகிறார். இவருக்கு திருமணமாகி மூன்று மாதங்கள் ஆகிறது. ராஜகுருவுக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த தினேஷ் என்பவருக்கும் ஏற்கனவே முன்விரோதம் இருந்ததாக கூறப்படுகிறது. இதனிடையே கடந்த பத்தொன்பதாம் தேதி இரவு பனையடிக்குப்பம் மோகன்ராஜ் என்பவருக்கு சொந்தமான மீன்குட்டை அருகே ராஜகுரு படுத்து உறங்கிக் கொண்டிருந்துள்ளார். அப்போது அங்கு வந்த தினேஷ் மற்றும் அவரது நண்பர்கள் ஐந்து பேர் கொண்ட கும்பல் ராஜகுருவை எழுப்பி அவரிடம் தகராறில் ஈடுபட்டுள்ளது. அந்த நேரத்தில் ஏற்பட்ட மோதலில் ஆத்திரமடைந்த தினேஷும் அவரது நண்பர்களும் ராஜகுருவை இரும்பு கம்பியால் சரமாரியாக தாக்கியுள்ளனர். பின்னர் ராஜகுரு மயக்கமடைந்த நிலையில் அவரை மீன்குட்டை அருகே வீசிவிட்டு அவர்கள் அங்கிருந்து தப்பியுள்ளனர். இதனிடையே அந்த வழியாக சென்ற பொதுமக்கள் ராஜகுரு இரத்த காயங்களுடன் மயங்கி கிடப்பதை பார்த்து கரையாம்புத்தூர் காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு வந்த எஸ் ஐ சந்திரசேகர் தலைமையிலான போலீசார் ராஜகுருவை மீட்டு மதகடிப்பட்டில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக ஜிப்மர் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். இதுகுறித்து ராஜகுருவின் சகோதரர் கதிர் கொடுத்த புகாரின் பேரில் கரையாம்புத்தூர் போலீசார் கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்து தினேஷ் மற்றும் அவரது நண்பர்களான சர்மா, முகிலன், சுமித், கரையாம்புத்தூர் பகுதியைச் சேர்ந்த அச்சுதன் உள்ளிட்ட ஐந்து பேரையும் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். இதனிடையே ஜிப்மர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ராஜகுரு இருபத்தி இரண்டாம் தேதி காலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். ராஜகுரு இறந்ததை அடுத்து போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளிடம் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். அப்பொழுது கொலைக்கான காரணம் குறித்து தினேஷ் அளித்த வாக்குமூலம்தான் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதில் தினேஷ் கூறியதாவது: எனது தங்கை குளிக்கும் பொழுது ராஜகுரு எட்டி பார்த்தார். இதனால் எனக்கு ராஜகுரு மீது பயங்கரமான கோபம் ஏற்பட்டது. அதனால்தான் என் நண்பருடன் சென்று அவரை அடித்தே கொலை செய்தேன் என தினேஷ் தெரிவித்துள்ளார். இதனிடையே அடித்து கொலை செய்யப்பட்ட ராஜகுருவின் மனைவி தற்போது கர்ப்பமாக இருப்பது குறிப்பிடத்தக்கது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.